நீங்க பார்த்த வரைக்கும் ஒண்ணும் இல்லங்கிறதுனால பிரச்சனையே இல்லைன்னு இப்படி சொல்றீங்கன்னு அவர் கேக்குறாரு இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த மாதிரி கிடையாது சார் என்னடா முட்டாத்தமா பேசிக்கிட்டு முட்டா பயல நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லன்னு சொல்றீங்க லூசுரா லூஸ் இல்லனே மெண்டல் அப்ப இந்த கால கட்டத்துல வந்து எங்க என்ன எங்க ஏரியாவுல நான் கொங்கு பகுதியை சார் சரி அந்த பகுதியில் இந்த மாதிரி கிடையாதுங்கற விஷயம் ஒரு நிமிஷம் சார் அதே கொங்கு பகுதியை சார்ந்தவங்க சார் நானும் இன்னுமே எங்களோட சுற்றுவட்டார கிராமங்கள்ல தீண்டாமையும் இருக்குது சாதி பாகுபாடுகளும் இருக்குது

ஏன் சார் நான் என்னோட கருத்தை தான் சார் சொல்கிறேன் நீங்க நீங்கள் சொல்லியிலே என்னன்னா எல்லாரும் நான் சொல்கிறத கேளுங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணம் இருக்குல்ல

உன்னை பார்த்தா குடுக்குற மாதிரி தெரியலையே நிறைய வாங்குற மாதிரி தெரியுது அப்படிப்பட்ட நானு அது மாதிரி பண்ணிட்டு போய் ஏன் சினிமாவில கொண்டு வரேன்னு நான் வரேன் சினிமாவே போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான் அந்த சினிமாவை பார்த்து பதற்றப்பட்டுட்டு தான் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க மியூசிக் நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவன் எங்க ஊர்ல அல்லாவும் கும்பிடுவோம் கிறிஸ்டினும் கும்பிடுவோம் இந்த கும்பிடுவோம் ஒரே இடத்துல சாப்பிடுவோம் எந்த ஜாதி மதமும் கிடையாது இப்போ ஏன் வந்து அந்த தம்பி சொன்னாப்ல வெட்டாங்க அப்படின்னு சொன்னாப்ல ஏன் சொன்னாங்க இந்த மாதிரி தப்பான படம் எடுக்கிறனால தப்பா அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதை நான் கண்டுபிடிச்சது நான் எதை கண்டுபிடிச்சு வந்து சார் அப்போ இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அறைய வெட்டிலேயாங்க சார் அதெல்லாம் கடை வெட்டல எப்போ வெட்டாங்க ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டில காசம்பாக்கிறவங்க வழிய மக்கள்

இந்த டாபிக் எடுத்துப்போம் சார் அரசியல் சமூக கருத்துள்ள படங்கள்னு வரும்போது அதை பத்தி மட்டும் தான் முதல்ல இருந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க நிறைய படங்களை இங்க எடுத்தவங்க நாங்களே இங்க உட்காந்துருக்கோம் எங்களை இங்க எத்தனை பேருக்கு நாங்க என்ன படம் எடுத்தோம் நாங்க எதை சார்ந்து பேசணும்ன்றது இங்க எத்தனை பேருக்கு தெரியும்ன்றதே தெரியல சார் இப்ப உங்கள்ட்ட பேசுறாரு இவர் யாரு இவர் என்ன படத்தை இயக்குனாரு என்ன டீம் என்ன மேட்ச் தெரியாம பயிற்சி

நாங்கள் ரொம்ப அடிமையில் இருக்கிறோம் அப்படி இன்னும் எத்தனை வருஷம் தான் நாம் சொல்லிட்டே இருப்போம் நீதி கதையில கடைசியில் அவனுக்கு நீதி கிடைக்கும் அதனால் தான் நீதி கதை எனக்கு கிடைக்காத வரை அந்த கதை சொல்லப்பட்டு கொண்டுதானே இருக்கும் அப்படி அப்படி கிடைக்காத வரை சொல்லணும்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ரே எடுக்கலாமே ப்ரோ ஒரே ஒரு சந்தேகம் அந்த மாதிரி ஒரு பத்து டாக்குமெண்ட்ரி பேரை சொல்லுங்கள் எனக்கு தெரியாது எப்படி தெரியும் படிச்சிருந்ததால தெரியும் டாக்குமெண்ட்ரி எடுன்னு சொல்றீங்க அந்த பிரச்சனைகளை பத்தி டாக்குமெண்ட்ரி எடுத்தாலும் பார்க்க மாட்டீங்க அப்புறம் என்ன

அது வந்து டக்கு நம்மளுக்கு சலிப்பு தட்டுது இருநூறு பெரியார் இல்ல நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா எதுக்கு உங்களை திருத்துறதுக்கு சாதியில உங்களுக்கு மேலே மேலே இருக்காங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க சார் அந்த பிரச்சனையும் பேசுங்க எங்கேயும் வழி இருக்கு நமக்கு இத்தனை வருஷமா போராடி வாங்கி உரிமை உங்க காஸ்ட் சொல்றீங்கல்ல அது எல்லாமே போயிட்டு சார் இருபது வருஷத்துல இந்த நீ அனுபவிச்சிருக்க அது இல்லாம போயிடும் சார் புரியல சாரி உங்களுக்கு இங்கே அரசியல் தெரிஞ்சிருந்தா அவர் என்ன பேசுறாருன்னு புரியும் தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா சின்ன சேனல் எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்கள் பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க அவங்களுக்கு ஒரு அஞ்சு பத்து ஏறுனால் அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்கள் நன்றி வணக்கம்